அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகிறது? சித்திரை 1ஆம் தேதி முதல் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுங்க. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய இந்த வேளையில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே இந்த 2025ஆம் ஆண்டில் தமிழ் புத்தாண்டில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாக உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வருட துவக்கத்தின் போது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஒரு மாதத்திலேயே மிகவும் வலுவாக மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. அதற்கு பிறகு அதிசார குரு பெயர்ச்சியாக 4 மாதங்களில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார் குரு பகவான். அதற்கு பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறார். இப்படி குரு பகவானின் அமைப்பில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உச்சம் பெற்று அதிசார குரு பெயர்ச்சியாக குரு பகவான் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விளக்குவதோடு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்திலும் அதற்கு பிறகு உச்சம் பெற்ற அமைப்பில் பெரும்பாலும் வக்ரகதியிலும் நேர்கதியிலும் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே தைரியஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க குரு பகவான். பெரும்பாலும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை கொடுப்பார். அந்த வகையில் இந்த வருடத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் உறுதியாகவே குடும்பத்தில் பல்வேறு வகையான பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே பல்வேறு விஷயங்களில் கிடைக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திக்கலாம். மனதிற்கு அமைதியும் நிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய மாறுதல் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறது. இதிலும் குறிப்பாக இந்த ஆண்டில் மிக வலுவாக மேசராசிக்காரர்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் எளிதில் வெற்றி கிடைக்குங்க. ஏனென்றால் குரு பகவான் அற்புதமான அமைப்பில் வலம் வருவதால் சொந்தமாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் பெரும்பாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி லாபஸ்தானத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியில் அமர்ந்தாலும் கூட, விரய சனியாக ஏழரை சனி துவங்கினாலும் கூட சனியின் அமைப்பால் பெரிய அளவுல இந்த வருடத்தில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்கள் தடை சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் அலட்சியமாக இருக்க வேண்டாம். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் சற்று விழிப்புணர்வுடனும் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது சனியின் அமைப்பால் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் உறுதியாகவே சிக்கல் இந்த வருடத்தில் நிச்சயமாக இல்லை மேசராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது ராகு விரயத்திலிருந்து விலகி முழுமையாக லாபஸ்தானத்தில் அமரப் போகிறார். எனவே ராகுவினுடைய பெயர்ச்சியானது நிறைவான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது. திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் 26 வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜூலை மாதத்திலும் முழுமையாக லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் உயர்வதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. காரிய தடைகள் முற்றிலுமாக தவிடுபடியாவதோடு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக ராகு. எனவே அவர் லாபத்தில் அமர்வதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வருவாயையும் நிரந்தரமாக தொழில் ரீதியான வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்துல ஆன்மீக சிந்தனை என்பது அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை உறுதியாகவே விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை மோட்சக்காரகரான கேது நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். இது நிச்சயமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் 4இல் வலம் வந்தாலும் அதற்கு பிறகு 5, 6, 7 என பல இடங்களில் வலம் வர போகிறார். பெரும்பாலும் இந்த வருடத்தில் செவ்வாய் வலம் வரக்கூடிய தருணம் என்பது அஷ்டமத்தை காட்டிலும் மற்ற இடங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் மேசராசிக்காரர்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான மங்களகரமான சுப காரியங்கள் எவ்வித காரிய தடையும் இன்றி இந்த தருணத்தில் கைகூடும். சிக்கல் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்களை எளிய முறையில் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய தடையில்லாமல் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி எளிதில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை உயர்த்துவதோடு சிக்கல்கள் சங்கடங்கள் போன்றவற்றை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெறக்கூடிய சூரியன் இதற்கு பிறகு ஜென்மத்தில் இருந்து விலகி 12 இடங்களிலுமே வலம் வர போகிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். 12 இடங்களில் ராசியின் அதிபதியான உச்ச அதிபதியான சூரியன் வலம் வந்தாலும் மிக சிறப்பாக அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல்வேறு வகையான உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. வருடம் துவங்கியதிலிருந்தே மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவுல பிரம்மாண்டமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல காரிய தடைகள் உறுதியாகவே விலகி நல்ல மாற்றம் கிடைக்கும். சுக்கிரன் 12 இடங்களில் வலம் வந்தாலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் சுக்கிரன் மேலும் ராகு இணையும் போது திடீர் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உறுதியாகவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் 12 இடங்களில் வலம் வந்தாலும் கூட இந்த தருணத்தின் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வர போகிறார். எனவே அதிரடியான மாற்றம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வர போகிறார். சந்திரன் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுப்பதால் தடை தாமதங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எவ்வித காரிய தடையும் இன்றி இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக மேசராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான தடை விலகி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகிழ்ச்சியும் இனிமையும் இரட்டிப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வரும்.